நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 குரு பெயர்ச்சி பலன் தனுசு ராசி. வருகிற மே மாதம் குரு பெயர்ச்சியானது மேச ராசியிலிருந்து ரிஷப ராசியில் பயிற்சியாகிறார் மே 1ஆம் தேதி. இந்த பயிற்சியானது தனுசு ராசிக்கு இதுவரை பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்த குரு பகவான் ஆறாம் இடமான ருணரோகம் சத்துருஸ்தானத்திற்கு போகிறார். இதுவரை உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருந்தார். அவர் வந்து ஆறாம் இடத்திற்கு போய் மறைகிறார். எனவே அவர் சுபர் வீட்டில் தான் வந்து போய் மறைகிறார். எனவே வந்து ஆறாம் இடத்தில் சென்றவுடன் வந்து இடத்திலே தான் கொடுத்து விடுமோ, இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோன்னு வந்து கவலையெல்லாம் வேண்டாம். அவர் ஆறாம் இடத்தில் போய் ராசிநாதனாகி தான் அவர் இருக்கார். இனிமேல் ராசிநாதன் வருவது வந்து எப்பவுமே கெடுதல் பண்ண மாட்டாருங்க அவர் ஆறாம் இடத்துல இருந்தாலும். ஏன்னா வந்து தனுசு ராசிக்கு ராசிபதி அவர். ஆறாம் இடத்து நல்ல வேலையை கொடுப்பார். ஆறாம் இடத்து வீட்டு லோனு கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க, அது கிடைக்க போகும். வேலையில் வந்து குறைவான சம்பளத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையானது கிடைக்க போகிறது. வெளிநாட்டிலே வேலை பார்ப்பவர்களுக்கு வந்து சம்பளத்துடன் சம்பளம் குறைவான சம்பளத்தை வேலை பார்ப்பீங்க, தாய்நாட்டிற்கு தான் திரும்பி விடலாங்கிற எண்ணங்கள் வந்து அலைகள் உங்கள் எண்ணத்தில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இருக்கும் நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலையானது கிடைக்கப் போகிறது. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஆகப்பட்டவர் 10, 12, 2ஆம் இடத்தை பார்க்கிறார். அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பாவகத்தை வலுப்படுத்துவார். அவர் 10ஆம் இடத்தை பார்ப்பத சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. விவசாயம் செஞ்சாலும் சரி, இல்லை 10 பேர்த்த வச்சு வேலை பார்க்குறவர்கள், அதே மாதிரி பெரிய வந்து ஹோட்டலு, அதே மாதிரி ஹோட்டலில் வந்து சொந்தமாக வச்சுருப்பவங்க, சொந்தமாக வந்து ஒரு 10 பேர்த்த வச்சு வேலை செய்பவர்களுக்கும் இந்த 10ஆம் இடத்தை பார்ப்பதால் சொந்த தொழில் மூலம் வளர்ச்சி. விவசாயமும் ஒரு தான். எனவே வந்து சொந்த தொழில் வந்து சுயதொழில் செய்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு, லாபங்கள் வந்து அதிகரிக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி 10ஆம் இடத்தை வந்து பார்ப்பது, 6இலிருந்து 10 வந்து பார்ப்பது வங்கித்துறை, சொல்லிக் கொடுக்கும் துறை, நிதித்துறை, நீதித்துறை, வங்கியில காசாளராக பணிபுரிவது, பணத்தை பணமாக வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், நகையை வாங்கி கொண்டு பணத்தை நகை அடைக்கடை வைத்திருப்பவர்கள், இது மாதிரியான போல் தங்க நகைக்கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் மிக மிக பொற்காலமான ஆண்டாக இருக்கும். தங்கக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு விற்பனையானது வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும்.
குருவின் காரத்துவம் அப்படியே செயல்படுத்துவார். எந்த வித பங்கமும் இல்லாம குரு இருக்கார். சென்ற முறை கூட குரு பயிற்சி வந்து சனியின் பார்வை ராகு நிலையில் இருந்தால் உங்கள் ராசிநாதனே வலுவாக இருப்பார். எதையும் தாங்கக்கூடிய இந்த ஆற்றலை கொடுத்து விடுவார். புகழ் மதிப்பு மாதிரி அரசாங்கத்தால் பெறக்கூடிய வெகுமதி, பட்டம், பதவி இதுவும் கிடைக்கும். ஆனால் 10ஆம் பாவம் அரசால் பெறக்கூடிய வெகுமதி, பட்டம், பதவி, அரசால் வந்து பட்டம், பதவி இவை அனைத்தும் பெறக்கூடிய அரசியல் வந்து அதிகாரி இருப்பவர்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இவை அனைத்தையும் கொடுக்க இருக்கிறார். எனவே குரு பகவான் மிக சிறப்பான இடத்துல 12ஆம் இடத்தில் வெளியூர் வெளிநாட்டிலுமே குடியுரிமை பெறுதல், வெளிநாட்டில் இரண்டாவது தொழில் சிறப்பாக இருக்கும். ரகசிய ரகசிய நண்பன் மூலமாக வருமானம், தூக்கம் நல்லா வருங்க. சயன அயன சுகம், படிக்க சுகம், தூக்கம் அருமையாக வரும். நல்ல ஒரு அமைப்பு. சூதாட்டம், ரேஸு, ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில்கள் இவை அனைத்தையும் வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கிறது. அவர் தனஸ்தானத்தை பார்ப்பார். குடும்பத்தில் கண்டிப்பாக குதூகூலமான ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகிறது. தனம், பொருளாதாரம் அனைத்தும் சிறப்பாக, பணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். தனம், பொருளாதாரம், வாக்கு பேச்சு. வாக்கு பேச்சுன்னா என்ன? தனது வாக்கால் செய்யக்கூடியது ஜோதிடர்களுக்கு மிக மிகவும் சிறப்பு. அதே மாதிரி கம்சம் சம்பந்தமான லைன்ல, அதே மாதிரி வந்து புரோக்கர், பெண் புரோக்கர், ஆண் பெண்ணுக்கு வந்து திருமண புரோக்கர் திருமணங்களுக்கு மிகவும் சிறப்பு. இது மாதிரி கமிஷன் சம்பந்தமான வக்கீல், வக்கீல் வந்து வாயால் வாதாடக்கூடியது தானே, பேச்சால் வரக்கூடிய வருமானம். குடும்பத்தில் வந்து இருந்த கஷ்டங்கள் அனைத்து நீங்கி குடும்பத்தின் பொருளாதாரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, சொகுசு வாழ்க்கை கொடுத்து இந்த குரு பகவான் மிக சிறப்பான பலனை அள்ளி கொடுக்கும் அமைப்பில் இருக்கிறார். இந்த குரு பலன் வந்து உங்களுக்கு முழுமையாக செயல்படுவதற்கு காரணம் வந்து மற்ற கிரகங்களுடைய இதை கால்குலேஷன் பண்ணும்போது சனி மூணாம் இடத்திலிருந்து புகழ், வெற்றி, கீர்த்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ராகு நான்காம் இடத்தில் இருக்கிறார். ராகு நான்கில் இருந்தால் என்ன சுகஸ்தானத்தில் இருக்கிறார். சுகத்தை கெடுப்பார்கள். அவர் குருவை போல் செயல்பார். தாயை விட்டு வெளியூர் வெளிநாடு என போக வைப்பார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது எதை வளர்க்கு, அவர் குரு பார்வையில் இருக்கிறார். ஜீவனம், பொருளாதாரம் அனைத்தும் சிறப்பாக இருக்க போகிறது. ராகு, கேது, சனி மூன்று சாதகமாக இருப்பதால் இந்த குரு பயிற்சி 100% நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. இது வந்து கதிங்கிற கோல்சார தொடர்பு தாங்க. இது எதுக்கு சொல்லக்கூடியன்னா, ஒருவருக்கு வந்து சிஎம் ஆகக்கூடிய பதவி இருந்தாலும் சரி, பிரதமர் ஆகக்கூடிய பதவி, அடுத்து வந்து கலெக்டர் ஆகக்கூடிய அமைப்பு, அடுத்து வந்து பார்க்கும் பொழுது ஒரு போலீஸ் அதிகாரி ஆகக்கூடிய அமைப்பு, இதில் வந்து விதியில இருந்து மதிங்கிற தசாபுத்தி சாதகமாக நடந்து இருந்தாலும் அவர் வந்து பதவி ஏற்க முடியாது, பதவி கிடைக்காது. கதிங்கிற கோல்சார தொடர்பு ஒத்துழைக்கும் போதுதான் அவருக்கு வந்து அந்த நல்ல ஒரு சம்பவம், நல்ல வேலை, கலெக்டர் பணி, ஆசிரியர் பணி, அதே மாதிரி வந்து சிஎம் பணி, அடுத்து பிஎம் பணி, பிரைம் மினிஸ்டர், ஐஏஎஸ், ஐபிஎஸ் அனைத்து அந்த இதில் இது வந்து இது பண்ண கதிங்கிற கோல்சார் தொடர்பு விதியிலே இருக்கணும். இதிலிருந்து மதி ஒத்துழைத்து கதிங்கிற கோல்சாரத்தோட மூன்று ஒத்துழைத்தால் மட்டுமே ஒருவர் வந்து சிஎம் பதவியை வந்து அடையும். 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழில் டைப் பண்ணி என்னோட சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். தொடர்ந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு மொத்தம் 4-5 வீடியோ போட்டிருப்பேன். அதில் ஒரே பதிவில் வந்து ஒரே வீடியோவில் 2 தலைவர்களை கணித்துள்ளேன். 2024 பிரதமர், 2026 தமிழ்நாட்டின் முதல்வர் நான் போய் யூடியூப்ல அடித்தாலும் சரி, 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் அடித்தாலும் சரி, 2026 தமிழ்நாட்டில் இது நடந்தே தரும்னு அடித்தாலும் சரி, 2026 தமிழ்நாட்டின் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு அடித்தாலும் சரி, என்னுடைய வீடியோ வந்து வரும். 2022லேயே வந்து கணித்து விட்டேன், போய் பாருங்க. கதி ஏன் முன்னாடியே எல்லாத்தையும் கால்குலேஷன் பண்ணிட்டேன். அடுத்து 2026ல் ஒரு சிஎம் ஆகுறா அவர் ஜாதக வந்து விதியில இருந்து மதி ஒத்துழைத்து கதிங்கிற கோல்சாரத்தோட ஒத்துழைத்ததால் தான் அவர் வந்து சிஎம் ஆக போறாரு. இது 2022லேயே கணிச்சிட்டேன். முடியும்னா முடியும், முடியானா முடியாது. கணிக்க முடியும்னா கண்டிப்பாக ஒரு ஜோதினாலாம் முடியும். போய் பாருங்க. அனைவருக்கும் நன்றி.